வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய். இத்திருக்கோவில் சென்னையில் உள்ள நங்கநல்லூரில் ராம்நகரில் அமைந்துள்ளது. நங்கநல்லூர் என்றாலே ஆஞ்சநேயர் கோவில் தெரியாதவர்கள் இருக்க முடியாது. அங்கிருந்து 10 நிமிடத்தில் உள்ளது இத்திருக்கோவில் கல்யாண கணபதி ஆலயம். இக்கோவிலில் மாலையில் தினமும் விஷ்ணு சகஸ்ர பாராயணம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. மாதந்தோறும் சங்கடகர சதுர்த்தி சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இக்கோவிலில் பிள்ளையார் பிரதானமாக அமைந்துள்ளார். சுற்றுப்புறத்தில் சின்ன விநாயகர், பெருமாள், துர்க்கை, நவகிரகங்கள் அமைந்துள்ளது. இக்கோவில் பற்றி கோவில் உறுப்பினர் சொல்வதை கேட்போம் வாருங்கள்.
லேண்ட் வந்து டொனேட் பண்ணி ராமநாத அசோசியேஷனுக்கு ராமதாஸ் என்ற மானியங்களை டொனேட் பண்ணியிருந்தாங்க. அது வந்து ஒரு இது என்னன்னா, பிள்ளையார் கோவில் கட்டணும். இதோட வந்து நம்ம ஹிந்து கம்யூனிட்டிக்கு வந்து ஒரு மண்டபம் கட்டி அதுல வந்து அவங்க வருமானத்தை பிள்ளையார் கோவில் வச்சு உதவணும் அப்படின்னு சொல்லி கண்டிஷன் போட்டு இந்த லேண்டை கொடுத்தா.
ம்.
அது வந்து இருக்கும்போது 82ல வந்து இதை கட்டினது, கோவில் கட்டி முடிச்சது. அதுக்கப்புறம் வந்து 74க்கு அப்புறம் 88ல ஒன்று, 86ல ஒரு கும்பாபிஷேகம் நடந்தது, 98ல ஒன்று நடந்தது.
ம்.
இப்போ 2023ல நடந்தது கும்பாபிஷேகம். இது நல்லா சிறப்பாக நடந்துருக்கு.
இதுல என்ன வேற என்ன இது இந்த கோயில்ல என்ன விசேஷம்? என்ன
விசேஷங்கிறது வந்து இந்த ஏரியாவில் வந்து கல்யாண
கல்யாணம்
வந்து குழந்தைகளுக்கு கல்யாணம் பண்றதுக்கு எல்லாரும் வேண்டிக்கிறா.
வேண்டிக்கிறா.
அதோட வந்து இப்ப அதாவது இப்ப ரொம்ப அதாவது கஷ்டப்படுறவா எல்லாரும் வந்து இது பண்ணாங்கன்னா அவங்க வேண்டிட்டு இங்க வந்து வந்து தட்சிணாமூர்த்தி இருக்கு, தட்சிணாமூர்த்தி சன்னதி இருக்கு, மகாவிஷ்ணு சன்னதி இருக்கு, வந்து துர்கா அம்பாள் சன்னதி இருக்கு, நர்மதேஸ்வரர் சிவன் வந்து ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி இன்ஸ்டால் பண்ணினாங்க.
ஆ. ஆ, ஓ.
இதுல இருந்து நர்மதா நதியிலேருந்து கொண்டு வந்து பானலிங்கத்தை இங்க வச்சிருக்கோம்.
ஓ.
அப்புறம் மகாபெருமாளோட படத்தை வச்சு இந்த மாசம் மாசம் அனுஷ பூஜை நடக்கிறது. தினம் வந்து பூஜை நடக்கிறது. அதுக்கப்புறம் வந்து பிள்ளையார் சதுர்த்தி எல்லாம் வந்து ரொம்ப கிராண்டா கொண்டாடுவாங்க. சங்கட சதுர்த்தி, சித்திரை சதுர்த்தி எல்லாமே நல்ல கொண்டாடுவாங்க.
ஆ.
இங்க இருக்கிற லோக்கல்ல இருக்கிற ஜனங்களோட ஆதரவோட கோவில் நல்லா செழிப்பா வளர்ந்துருக்கு.
ஆ, சரி. இப்ப இது வந்து கல்யாணம் நடக்கணும்னா அதுக்கு என்ன பண்ணணும்? ஏதாவது ஸ்பெசிஃபிக்கா ஏதாவது பரிகாரம் மாதிரி பண்ற மாதிரி வேண்டிக்கணும் வேண்டிக்கணும்.
இல்ல இல்ல, வந்து நீங்க வந்து வேண்டிட்டு கல்யாணம் நிச்சயமாச்சுன்னா வந்து சுவாமிக்கு ஒரு அபிஷேகம் பண்ணணும்னு சொல்லி வேண்டிட்டாருன்னா கட்டாயமா நடக்கும். அதை நடத்தி கொடுப்பாரு கல்யாணம் கணபதி.
ஆ, thank you.
கல்யாணம் ஆகாத குழந்தைகள்லாம் வந்து இங்க வந்து வேண்டிக்கிறது ரொம்ப விசேஷம், சிறப்பு.
Oh, okay, thank you.